அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 5ல் இருக்கக்கூடிய கவிதை பேழை திருக்கேதாரம். திருக்கேதாரம் இந்த கவிதை பேழை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திருக்கேதாரம் அப்படிங்கிற பாடல் தேவார பாடல். தேவார பாடல், தேவார பாடல்கள் பாடியவர்கள் 3 பேர். அதை பற்றி நம்ம பின்னால் பார்க்கலாம். அதில் சுந்தரர் அவர்கள் பாடிய தேவார பாடல் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. திருக்கேதாரம் அப்படிங்கிற இந்த பாடல் சுந்தரர் அவர்களால் பாடப்பட்ட பாடல். திருக்கேதாரம் அப்படிங்கிறது கேதார்நாத் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவன் கோயில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நகரம். இமயமலையில சிவன் கோயில் இருக்கக்கூடிய இடம் கேதார்நாத். அந்த கேதார்நாத் நகரத்துடைய சிறப்பை பற்றி தான் இந்த பாடல்ல சுந்தரர் அவர்கள் பாடியிருக்கார். திருக்கேதாரம் அப்படிங்கிற இந்த பாடல் தேவார பாடல், சுந்தரர் அவர்கள் இயற்றிய பாடல். உயிர்கள் அனைத்தையும் இசைவிக்கக்கூடியது இசை. இசை அப்படின்னு சொன்னா மனிதர்களுடைய உள்ளத்தை கொள்ளை கொள்ளக்கூடிய ஆற்றல் இசைக்கு உண்டு. இசை கருவிகளின் ஓசையோடு பாடல் இணையும் போது அது நம்ம காதுகளுக்கு மட்டும் இல்லாம நம்முடைய சிந்தைக்கும் விருந்தா அமையும். அதாவது ஒரு பாடல் வெறும் பாடல் மட்டும் இல்லாம அதோட இசைக்கருவிகளும் சேர்ந்து ஒலிக்கும் போது அது நமக்கு செவிகளுக்கு ஒரு விருந்தா அமையும். தமிழ் இசை பாடப்படக்கூடிய இனிமையான சூழலை விளக்கக்கூடிய தேவார பாடல் தான் இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடல். அதாவது இனிமையான தமிழ் பாடல்கள் திருக்கேதாரம் கேதார்நாத் நகரில் இனிமையான தமிழ் பாடல்கள் பாடப்படுது. அப்படி இனிமையான தமிழ் பாடல்கள் இசையோடு பாடப்படும் போது அந்த பாடலோடு இணைந்து இசை கருவிகள் ஒலிக்குது. அங்கிருக்கக்கூடிய அழகான சூழலை இந்த பாடல்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சுந்தரர் அவர்கள் அதை நமக்கு கண் முன்னாடி கொண்டு வந்து காட்டுறார். முதல்ல பாடல் படிக்கலாம், அதுக்கப்புறம் அதோட பொருள் பார்க்கலாம். பண்ணின் தமிழ் இசை பாடலின் பழவை முழவு அதிர, கண்ணின் ஒளி கனகச் சுனை வைரம் அவை சொரிய, மண்ணின்றன மத வேழங்கள் மணிவாரிக் கொண்டு எரிய, கின் என்று இசை முரளும் திருக்கேதாரம் எண்ணீரே. சுந்தரர். இன்னொரு முறை படிக்கலாம். பண்ணின் தமிழ் இசை பாடலின் பழவை முழவு அதிர, கண்ணின் ஒளி கனகச் சுனை வைரம் அவை சொரிய, மண்ணின்றன மத வேழங்கள் மணிவாரிக் கொண்டு எரிய, கின் என்று இசை முரளும் திருக்கேதாரம் எண்ணீரே. திருக்கேதாரம் அதாவது கேதார்நாத் அப்படிங்கிறது அந்த கேதார்நாத் நகரம் எப்படி இருக்காம்? பண்ணின் தமிழ், பண் அப்படின்னா இசை அப்படின்னு அர்த்தம். பண்ணின் தமிழ் இசை பாடலின், அதாவது இசையோடு இனிமையான தமிழ் பாடல்களை இசையோடு பாடும்போது அந்த பாடல்களுக்கு ஏற்றவாறு பழவை, பழ அப்படின்னா முதிர்ந்த, பழமையான அப்படின்னு அர்த்தம். வெய்னா மூங்கில், அதாவது முதிர்ந்த மூங்கில்களால் தயாரிக்கப்பட்ட புல்லாங்குழல். புல்லாங்குழல் அப்படிங்கிற இசைக்கருவி இருக்கு இல்லையா, அது மூங்கில்களால் தயாரிக்கப்படுவது. முதிர்ந்த மூங்கில்களால் செய்யப்பட்ட புல்லாங்குழல் ஒலிக்குது. முழவு, முழவு அப்படிங்கிறதும் ஒரு இசைக்கருவி தான். அதிர அப்படின்னா ஒலிக்கின்ற அப்படின்னு அர்த்தம். அதாவது கேதார்நாத் நகரத்துல இனிமையான தமிழ் பாடல்கள் இசையோடு பாடப்படுது. அந்த பாடல்களுக்கு ஏற்றபடி புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்குது. முதிர்ந்த மூங்கில்களால் ஆகிய புல்லாங்குழல், முழவு, இந்த இரண்டு இசைக்கருவிகளும் இணைந்து ஒலிக்குது. இனிமையான இசையோடு கூடிய பாடல், அதற்கு ஏற்றவாறு இசைக்கருவிகளுடைய ஓசை, இந்த இரண்டும் இணையும் போது ரொம்ப அற்புதமா இருக்கு. அதை கேட்பதற்கு ரொம்ப அற்புதமா இருக்கு. அந்த இடத்தையே அது அழகாக்குது. கண்ணின் ஒளி கனகச்சுனை வைரம் அவை சொரிய. கண்ணின் ஒளி, கண்களுக்கு இனிய குளிர்ச்சியை தரக்கூடிய ஒளியை உடைய கனகச்சுனை, கனகனா பொன் அப்படின்னு அர்த்தம். அதாவது பொன் வண்ணத்தில் இருக்கக்கூடியது, தங்கம் மாதிரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தங்கம் மாதிரி இருக்கக்கூடியது, தங்க கலர்ல பொன் போன்ற. சுனை அப்படின்னா நீர்நிலை. அதாவது கேதார்நாத் நகர்ல அந்த கோயிலுக்கு பக்கத்துல நதி பாயுது. அந்த நதி நீரானது எப்படி இருக்கான்? கண்களுக்கு இனிய குளிர்ச்சியை தரக்கூடிய வகையில இருக்கான். கண்களுக்கு இனிய குளிர்ச்சியை தரக்கூடிய ஒளியை உடைய பொன் வண்ண நீர்நிலைகள். அந்த நீர்நிலைகள் பொன் வண்ணத்துல இருக்கு. எப்படி பொன் வண்ணத்துல இருக்கு? ஏன்னா சூரிய ஒளி அந்த நதி நீர் மேல படும்போது, அந்த சுனை நீர் மேல படும்போது அந்த சூரிய ஒளி பட்டு அந்த நீரானது பொன் வண்ணத்துல தெரியுது. வைரம் அவை சொரிய, வைரம் மாதிரி அப்படியே எப்படி இருக்கான், நீர்த்திவளைகளை வாரி எரிக்குது. சுனை நீரானது, நீர்நிலையில இருக்கக்கூடிய நீரானது பாய்ந்தோடும் போது அது அப்படியே அந்த நீர் திவளைகளானது வாரி வாரி வைரத்தையே வாரி இறைக்கிற மாதிரி, வெயில் பட்டு அப்படியே வைரத்தை வாரி இறைச்சா எப்படி இருக்கும், நல்லா பள பளன்னு மின்னிட்டு இருக்கும் இல்லையா, அது மாதிரி அந்த நீர் திவளைகளானது வெயில் பட்டு சூரிய ஒளி படும்போது வைரத்தை வாரி வாரி இறைக்கிற மாதிரி காண்பதற்கு கண்ணுக்கு அழகான காட்சி கொடுக்குது. கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரக்கூடிய ஒளியை உடைய பொன் வண்ண நீர்நிலைகள் வைரங்களை போன்ற நீர்த்திவளைகளை வாரி இறைக்கின்றன. அந்த நீர்த்திவளைகள் வைரங்கள் மாதிரி இருக்கு, அதை வாரி வாரி இறைக்கின்றன. எங்க? கேதார்நாத்ல.
மண்ணின்றன மத வேழங்கள் மணிவாரி கொண்டு எரிய. மண்ணின்றன, மண்ணின்றன மண்ணின் மீது நின்ற, அதாவது நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கக்கூடிய மத வேழங்கள். வேழங்கள் அப்படின்னா யானைகள் அப்படின்னு அர்த்தம். நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கக்கூடிய மத யானைகள் மணிவாரி கொண்டு எரிய, மணிகளை வாரி வாரி வீசுகின்றன. மத வேழங்கள், மத யானைகள் நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கின்றது. அந்த நதிக்கரையோரம் நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கிறது. அந்த நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த மத யானைகள் மணிகளை வாரி வாரி வீசுகின்றன. நவமணிகள் நல்லா சொல்லுவாங்களே, அது மாதிரி விலை உயர்ந்த மணிகளை வாரி வாரி வீசுகின்றன. அப்படி வீசும்போது, தொடர்ந்து இடைவிடாம வீசும்போது அந்த ஒலி கேட்கும் இல்லையா, ஓசை கேட்கும் இல்ல, அந்த வீசி எறியக்கூடிய ஓசையானது எப்படி கேட்குது? கின், கின்கிற சத்தம், கின் ஒலி கேட்குது. கின் என்று இசை முரளும். முரளும்னா முழங்கும்னு அர்த்தம். இசை முழங்கும். அந்த மணிகள் வீசி எறியறதால ஏற்படக்கூடிய கின் அப்படிங்கிற ஒலியானது இசையாக முழங்கும். திருக்கேதாரம் எண்ணீரே. இத்தகைய சிறப்புகள் உடைய நகரம்தான் திருக்கேதாரம். சிவபெருமானுடைய கோயில் அமைந்திருக்கக்கூடிய திருக்கேதாரம் இப்படிப்பட்ட சிறப்புகள் உடையது அப்படின்னு சுந்தரர் ரொம்ப அழகா பாடியிருக்கார். அதாவது இனிமையான இசையோடு இணைந்த தமிழ் பாடல்களை பாடும்போது அந்த பாடல்களுக்கு அழகு சேர்ப்பது போல பாடல்களுக்கு ஏற்றபடி முதிர்ந்த மூங்கில்களால் ஆன புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கின்றன. கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய, கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரக்கூடிய ஒளியை உடைய பொன்வண்ண நீர்நிலைகளெல்லாம் அப்படியே வைரங்களை மாதிரி நீர்த்திவளைகளை வாரி இறைக்கின்றன. நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கக்கூடிய மத யானைகள் மணிகளை வாரி வாரி வீசுகின்றன. இவற்றால் இடையறாது எழக்கூடிய கின்கிற ஒலியானது தொடர்ந்து அந்த கின் ஓசை கேட்டுட்டே இருக்கு. அது அப்படியே இசையா முழங்குற மாதிரி கேக்குது. இப்படிப்பட்ட சிறப்புகளுடைய நகரம்தான் திருக்கேதாரம், கேதார்நாத் அப்படின்னு பாடியிருக்கார் சுந்தரர். சொல்லும் பொருளும் பாருங்க. பண் அப்படின்னா இசை, கனகச்சுனை பொன் வண்ண நீர்நிலை, மத வேழங்கள் மத யானைகள், முரளும் முழங்கும், பழவை அப்படின்னா முதிர்ந்த மூங்கில் அப்படின்னு அர்த்தம். இந்த பாடலுடைய பொருள் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அடுத்து நூல்வெளி பாருங்க. இந்த பாடலை பாடிய சுந்தரர், இவர் தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். தேவாரம் பாடியவர்கள் அப்படின்னா 3 பேர்: திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். 3 பேருமே தேவார பாடல்கள் பாடியிருக்காங்க. இந்த 3 பேரும் பாடிய பாடல்களுடைய தொகுப்பு தான் தேவாரம். இந்த நூலை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. 3 பேர் பாடிய பாடல்களை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி.
இந்த நூலில் தேவாரத்துல சுந்தரர் பாடி இருக்கக்கூடிய கேதார பதிக பாடல் தான் இங்க கொடுத்திருக்காங்க. சுந்தரருக்கு சிறப்பு பெயர்கள் உண்டு. நம்பியாரூரர், தம்பிரான் தோழர் அப்படிங்கிற சிறப்பு பெயர்கள் சுந்தரருக்கு உண்டு. இவர் பாடிய தேவார பாடல்கள் 12 திருமுறைகளுள் 7ஆம் திருமுறையா வைக்கப்பட்டிருக்கு. இவர் இயற்றிய, சுந்தரர் இயற்றிய திருத்தொண்ட தொகை அப்படிங்கிற நூல், அந்த நூலை முதல் நூலா வச்சுதான் சேக்கிழார் பெரிய புராணத்தை படைத்தார். கேதாரம் அப்படின்னு சொல்லும்போது, தேவாரம், தே கூட்டல் ஆரம், ஆரம்னா மாலை அப்படின்னு அர்த்தம். தே கூட்டல் ஆரம், இறைவனுக்கு சூட்டப்படக்கூடிய மாலை அப்படின்னு ஒரு பொருள் எடுத்துக்கலாம். தே கூட்டல் ஆரம், இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை அப்படின்னு. அதே மாதிரி தே கூட்டல் வாரம் அப்படின்னா இனிய இசை பொருந்திய பாடல்கள் அப்படின்னு பொருள் கொள்ளப்படும். பதிகம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, கேதார பதிக பாடல் அப்படின்னா பதிகம்னா என்னன்னா 10 பாடல்களை கொண்டது. ஒரு பதிகம்னா அதுல 10 பாடல்கள் இருக்கும். கற்பவை கற்ற பெண் தேவாரம் பாடிய மூவர் பற்றிய செய்திகளை திரட்டுகன்னு கொடுத்திருக்காங்க. தேவாரம் பாடிய மூவர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இந்த 3 பேர்களை இவர்களை பற்றிய செய்திகளை நீங்க திரட்டுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த பாடலுடைய பொருள் புரிந்து நீங்க படிச்சீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். ரொம்ப ஈஸியா இது உங்களுக்கு மனப்பாடமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி.